வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். மலேசிய இந்தியர்களுக்கு அருங்காட்சியகம் மியூசியம் இடம்பெற வேண்டும். மஇகா மட்டுமே அதனை செயல்படுத்த முடியும். டத்தோ கலைவாணர் பரிந்துரை. இந்நாட்டில் மலேசிய இந்தியர்களின் வரலாறுகள் பேசப்பட வேண்டுமானால் அவர்களுக்காக ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட வேண்டும் என நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் டத்தோ டாக்டர் கலைவாணர் வலியுறுத்தியுள்ளார்.
மியூசியம் தேவை என்ற இந்த மெமரண்டம் கொடுப்பதற்கு எல்லாரும் தொலைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் வாயிலாகவும் பேஸ்புக் வாயிலாகவும் மற்ற மற்ற நல்ல உள்ளங்கள் காணொலி செய்தும் இந்த மெமரண்டம் வரவேற்றார்கள். ஏன்னு சொன்னாக்கா மஇகா அதன் தேசிய தலைவர், துணைத் தலைவர், ஒட்டுமொத்த மாயிக்காவே இதை வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நம்ம முன்வைத்தோம். பல இன மதம் வாழும் இந்த நாட்டில் ஒருமைப்பாடு தேவை என்ற அடிப்படைக்காக ஒரு அடையாளம் நமக்கு தேவை. இன்னைக்கு நம்ம வந்தேரிகள் இல்லை, நம்ம வந்து பாஸ்போர்ட்ல வரலங்க இந்த நாட்டுக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து வெள்ளக்காரரால் அழைக்கப்பட்டு வந்தவர்கள், நம்ம வந்து கொண்டு வரப்பட்டார்கள். எப்படின்னு சொன்னாக்கா பிரிட்டிஷ் காலனில இந்தியா, மலேயா எல்லாமே ஒரே காலனி கீழே தான், அந்த குயின் எலிசபெத் கீழே தான் இருந்தது. அந்த இடத்துல பாஸ்போர்ட் இல்லை, இங்க உள்ள அங்க உள்ள எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி இங்க ரப்பர் மர தோட்டத்துக்காக நம்ம 200 வருஷத்துக்கு முன்ன வந்தோம்னு சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்பே 5, 6, 7ஆம் நூற்றாண்டே நம்ம வந்துட்டு வந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். கடாரம் இருக்கு, கிடா மாநிலத்துல பூஜாங் பள்ளத்தாக்கு இருக்கு, ஜோஹர் மாநிலத்திலும் இருக்கு. அந்த அடிப்படையில் எனக்கு குருவாசல தெரியும் என்ன இருந்துச்சுன்னு. எல்லாம் வரலாறு பூர்வமான நம்ம இந்து அரசாங்கம் இருந்தது, தமிழ் அரசர்கள் தான் இது. ஆகையால் நமக்கு இன்னைக்கு மியூசியம் நகர அண்மையில போன 30 வருஷத்துக்கு பிறகு இப்ப நான் போனேன். அங்க சரியான கூற்கள், நம்மளோட கூற்றுகள் எல்லாம் எதுவுமே இல்லை. பார்க்கும்போது வேதனையா இருந்துச்சு. அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், நாளைக்கு மறைஞ்சிடுறோம். ஆனா நாடு இருக்கும், கட்சிகள் இருக்கும், வம்சாவளிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்தது என்ன வேணும்னு சொன்னாக்கா அதுக்குதான் அந்த மெமரண்டம்.
இந்த அருங்காட்சியகம் அமைக்கப்படுவது இந்தியர்களுக்கு நல்ல ஒரு விஷயம். இந்த மியூசியம் அமைக்கப்படுவதற்கு மஇகா நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இந்த மியூசியம் இந்தியர்களின் வரலாறுகளை பேசும் என்று டத்தோ கலைவாணர் கூறினார். அருங்காட்சியகம் அமைப்பது தொடர்பாக விரைவில் மஇகா தலைமையகத்தில் பரிந்துரை மகஜர் ஒன்று வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இந்த மெமரண்டம் இந்த கட்சியில ஏன் ஒப்படைக்கிறோம்னா, இன்னைக்கு மூத்த கட்சி, ஆள்பலம் பணபலம் உள்ள கட்சி. இன்னைக்கு வந்து துன் சாமிவேலு தலைமையில ஒரு பெரிய ஆழ விருஷமாக இவங்க கையில எய்ம்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம MIDன்னு சொல்லி கல்வி நிதியும் கொடுக்குறாங்க. எல்லாம் வரவேற்கக்கூடிய திட்டங்கள். அந்த அடிப்படையில வாச்சாம் போச்சாலாம் மியூசியம் விற்க முடியாது. ஆகையால் இன்றைக்கு பிணைங்களை பார்த்தாக்க ஒரு சின்ன மியூசியம் ஏதோ அவங்க முயற்சியால என்டோமெண்ட் போர்டு செய்யறாங்க, வரவேற்கிறோம், ஏதோ அவங்களால முடிஞ்சது, வாழ்க வளத்துடன். அந்த அடிப்படையில் பெரிய இன்னைக்கு நாட்டுல 133 மியூசியம் இருக்குது. 133 மியூசியம்லயும் நம்மளோட கூறுகள் எதுவுமே அங்க இல்ல. அப்படிங்கும் போது வேதனையா இருக்கு. அஸ்லிக்காரனு கூட இன்னைக்கு மியூசியம் இருக்கு. ஆகையால் 133 இருக்கும்போது ஒன்னொன்னு, அதாவது Kementerian Perpaduan Malaysia கீழே தான் மியூசியம் செயல்படுது. இன்னைக்கு அந்த துணை அமைச்சரும் ஒரு இந்தியராக இருக்கிறார், செனட்டராக இருக்கிறார். இந்த மாய்க்காவிடம் ஒப்படைத்தால் இந்த பிரச்சனை வந்து பிரதமர் வரைக்கும் போவோம். இவங்க வந்து தனித்து ஒரு மியூசியம் திறக்கலாம் தாராளமாக. இன்னைக்கு நீங்க புக்கெட் மென்டேக்கு போனா அங்க பூர்வங்காந்துக்காக கூட ஒரு சீனர் தனியா ஒரு மியூசியம் வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது தமிழர்களுக்கு அது கூட இல்லை என்று வேதனையோட தான் ஒட்டுமொத்தம் நம்ம வந்து 10 கோரிக்கை வைத்தோம். அதாவது முன்பு உள்ள அரசர்கள், தமிழ் அரசர்கள் இந்த நாட்டை ஆண்டார்கள, அவரோட வரலாறு, அவரோட எல்லா சேமிப்பும் இந்த அரசாங்கத்தும் இந்த மியூசியத்துல வைக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த நாட்டுல நிறைய போராட்டவாதிகள் என்றாக சுதந்திர போராட்டவாதிகள், சுதந்திரத்துக்காக போராட்டவாதிகள். இன்னைக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், கணபதி, கைத்தில் தொங்கிய கணபதி, அவர் வந்து நாட்டு சுதந்திரத்துக்கு மட்டும் இல்ல, தொழில் சங்கத்துக்கு, தொழிலாளர்களுக்கு போராடினார். இன்னைக்கு அவரோட தொட்டு தொழில் அவர் ஆரம்பித்தனால்தான் இன்னைக்கு லேபர் டேவே கொண்டாடப்படுது. அதுக்கு பிறகு டேவிட் வந்தாரு, அதுக்கு பிறகு நாட்டின் துணை பிரதமர் அவருக்கு வந்து இன்னைக்கு அங்கீகரிச்சாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. டிஆர் சீனிவாசுக்கும், எஸ்பி சீனிவாசுக்கும், நிபோன் டிபால வீரப்பன், இன்னும் தெரியாத தலைவர் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் அந்த மியூசியம்ல வைக்கணும், அவங்களோட சேவைகள் எல்லாம் வைக்கணும்னு.
இந்த அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டால் அது நமது கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும். இந்தியர்கள் மலேசியாவில் குடியேறிய வரலாறு, தோட்டப்புறத்தில் இந்தியர்களின் குடியேற்றம், இந்தியர்கள் பயன்படுத்திய பண்டை காலத்து பொருட்கள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்படலாம். நமது வரலாற்றை பிரதிபலிக்க அருங்காட்சியகம் அவசியம் தேவை எனவும் டத்தோ கலைவாணர் குறிப்பிட்டார். இந்த அருங்காட்சியகத்தை மஇகா மட்டுமே அமைக்க முடியும். நாட்டின் தாய் கட்சியாக திகழும் மஇகா மட்டுமே இந்த அருங்காட்சியகத்தை அமைக்க முடியும் என்று நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் டாக்டர் கலைவாணர் கூறினார்.
மூணாவது வந்து நிறைய அரசியல்வாதிகள் இந்த நாட்டுல முன்பும் சரி இன்பும் சரி, அதாவது வலதுசாரி இடதுசாரின்னு சொல்லுவாங்க, ஆளும் கட்சி எதிர்கட்சியில நிறைய இந்தியர்கள் அரசியல்வாதியாக அன்றும் இருந்தாங்க இன்றும் இருந்தாங்க. இவங்களோட சாதனைகள் நாடாளுமன்றத்துல சட்டமன்றத்துல நிறைய இருக்கு. அதெல்லாம் இந்த மியூசியம் இருக்கப்படணும். வரக்கூடிய சந்ததியினர், நம் இனத்தவர்கள் அதெல்லாம் பார்க்க வேண்டும். நமக்கு உறுதியாக இந்த நாட்டில் இவ்வளவு பேர் பேசியிருக்காங்கன்னு ஒரு கர்ஜிக்கமாக நிற்க வேண்டும் என்பதற்காக இதை உறுதிப்படுத்தணும். நான்காவது வந்து நிறைய வீரர்கள். இன்றைக்கு கடற்படை தளபதியை பார்த்தாக்கா துரைசிங்கம் அவரு கடற்படை தளபதி ஒரு காலத்துல இருந்தாரு. இன்றைக்கு அதெல்லாம் காலத்தால் அழிக்கப்படும். மலேசியா கடல் தளபதின்னு சொன்னா கடற்படை தளபதி துரைசிங்கம் அவர்கள். அதே மாதிரி போலீஸ்ல எடுத்துக்கிட்டாக்கா 2 குண்டு அடிபட்டு குலசிங்கம் இருந்தார். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கொண்டு போலாம். அதே மாதிரி ராணுவத்துல சுதந்திரத்துக்கு முன்னே நிறைய பேர் நம்ம இந்தியர்கள் ராணுவத்துல பிங்கக்க உத்தமகன் அகோங்கால் கொடுக்கப்பட்ட பிங்கக்கர் உத்தமான வாங்கினரே ஒரு இந்தியர் தான். அந்த அடிப்படையில் நிறைய பேரு ஆர்மியில போலீஸ்ல, எஸ்சின்னு சொல்லுவாங்க ஸ்பெஷல் ஸ்குவாட், அதுல இதெல்லாம் நிறைய இந்தியர்கள் தான். அவங்களோட வரைபடங்கள் அதெல்லாம் சேகரிச்சு மியூசியம் வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஐந்தாவது வந்து நிறைய தமிழ் பற்றாளர்கள், நிறைய எழுத்தாளர்கள், சாதனையாளர்கள் இந்த நாட்டுல இருந்தாங்க. இன்னைக்கு நிறைய தமிழ் சங்கங்கள், எழுத்து சங்கங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு யாரும் படிக்கிறது இல்ல. மியூசியம் இருந்தா யார் யார் எழுத்தாளர்கள், யாரு நிறைய கவிதை படிச்சது, எந்தெந்த புத்தகங்கள் வெளியிடப்பட்டது, யாரு சிறந்த எழுத்தாளர்கள் என்ற அடிப்படையில இன்னைக்கு நம்ம ஊர்ல இருந்து வந்த கண்ணதாசனையும் இந்த மாதிரி முன்னோர்களை தான் கொண்டு வந்து இங்க முக்கியத்துவப்படுத்தணும். நம்ம நாட்டுல நிறைய எழுத்தாளர்கள் இருந்தாங்க, சாஸ்திராவான், காரியாவான் எல்லாம் இருக்காங்க. இதுல மியூசியம் நகர்ல போனாக்கா ஒரு இனத்தவரை பத்தி தான் போட்டிருக்க தவிர இந்தியர்களை பத்தி எதுவுமே இல்ல. அந்த அடிப்படையில் நம்ம சாஸ்திராவான், காரியாவான் இவங்களை பத்தி எல்லாம் நம்ம போடணும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி. ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.